siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனாவும் முத்துவும் மலேசியாவிலேருந்து வந்த அந்த ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக விஜயா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அண்ணாமலையும் என்ன முத்து இவங்க எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு கேட்க, அப்பா ரோஹிணியோட ஊர் தான்ப்பா, மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்காங்க. நான் தான் ஃபோன்லேயே சொன்னேனேப்பா, இவர் இன்னைக்கு கோயிலுக்கெல்லாம் போனார், இங்கே வந்து பூஜையெல்லாம் செஞ்சு இவரோட பிறந்த நாளைக்கு நல்ல விருந்து கொடுக்கணுமேனு கூட்டிகிட்டு வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு விஜயாவும் மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க, நம்ம வீட்டு பார்லர்மா மாதிரியே இவங்களும் ரொம்ப பெரிய பணக்காரங்க, இவங்கெல்லாம் பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்காங்களாமா அப்படின்னு சொல்ல, பணத்து மேலே உள்ள ஆசையில் விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே அங்கேருந்து வந்த ரவியும் ஸ்ருதியும், அப்படியா முத்து மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்களா, நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்ட உடனே அவரும் தான் எங்கே இருக்கிறன்றதை சொல்ல, உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, எனக்கும் மலேசியாவில் நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் இந்தந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், அப்படியாம்மா அங்கே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, பிஸ்னஸ் செய்கிற நிறைய பேர் அந்த இடத்துல தான்மா இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு விஜயா சொல்கிறாங்க, ஸ்ருதி மட்டும் இல்லை, என் மூத்த மருமக ரோஹிணியும் மலேசியாவிலேருந்து வந்தவ தான், அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பாவும் உங்களை மாதிரியே பெரிய பிஸ்னஸ் செய்கிறாங்க. ஏமா ரோஹிணி இங்கே வாமா வாமா ரோஹிணி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இங்கே ரோஹிணியோட ரூம் பக்கத்தில் போய் நிற்க, ரோஹிணி இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்கிற ரோஹிணிக்கு ரொம்பவே பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது. மீனாவுக்கும் முத்துவுக்கும் வேற வேலை இல்லை, யார் யாரையோ கூட்டிகிட்டு வந்துடுறாங்க, இதில் இவங்க ரெண்டு பேரும் மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்ல, உடனே விஜயாத்தையும் என்னெல்லாம் கூப்பிடுறாங்க, என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே அப்படின்னு பயந்துக்கிட்டே இருக்கும்போது அங்கே வந்த விஜயாவும், என்னம்மா ரோகிணி நான் மட்டும் இல்லாமல் மீனா முத்து எல்லாரும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க, நீ என்ன வெளியில் வர மாட்டேங்கிற, உன்னால் வெளியில் வர முடியாதா, இல்லை வேணும்னே ரூமில் இருக்கிறியான்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் பார்லரில் ரொம்ப வேலை டயர்டாக இருந்தது, தலை வலிக்குது, அதான் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. நீ அப்புறமா ரெஸ்ட் எடுத்துக்கலாம், உன் அப்பாவை பற்றி உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை, மலேசியாவிலேருந்து வந்த ரெண்டு பேரும் உன் அப்பாவுக்கு கண்டிப்பாக உதவி செய்வாங்க, அவங்களும் உன்ன மாதிரியே பெரிய பணக்கார வீட்டிலேருந்து வந்திருக்காங்கம்மா, நீ வாமான்னு சொல்லி ரோகிணியை வெளியில் கூட்டிகிட்டு போக, ரோகிணி ரொம்பவே தயங்கிக்கிட்டு பயத்தோடு அங்கே வந்து நிற்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ரோகிணி என் சொந்தக்காரங்க எல்லாரையுமே இவங்களுக்கு தெரியுது, உங்கள் அப்பாவை பற்றி சொல்லுங்கள், கண்டிப்பாக இவங்களுக்கு தெரியும், எனக்கு இவங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கிட்டத்தட்ட இவங்களும் என் சொந்தக்காரங்க மாதிரி தான் அப்படின்னு இங்கே ஸ்ருதி ரோஹிணி கிட்ட சொல்லி சந்தோஷப்படுறாங்க. உடனே மீனாவும், ஆமாம் உங்களோட அப்பா வேற உள்ளே இருக்காங்க, அவர் இத்தனை மாசமாகியும் யாரும் அவரை வெளியில் கொண்டு வரவும் இல்லை, உங்கள் அப்பாவை நினச்சி நீங்கள் ரொம்ப மனசு வேதனையில் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் ரோகிணி, உங்களுக்கு உதவி செய்ய தான் இவங்களை நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இங்கே ரோஹிணி கொஞ்சம் கூட இவங்க கிட்ட பேச பிடிக்காம வேற வழி இல்லாமல் அங்கே சிரிச்சுக்கிட்டே வந்து நிற்கிறாங்க. உடனே அங்கே வந்தவங்களும், ஏமா நீ தான் இந்த வீட்டோட மூத்த மருமகளா, பரவாயில்ல, இந்த வீட்டில் 3 மருமகளும் ரொம்ப பொறுப்பாகவே இருக்கிறாங்க, அதுலேயும் மீனா எங்களை யாருன்னே தெரியாது, ஆனாலும் எங்களுக்காக பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்து இந்த நாளை எவ்வளோ அழகாக்கியிருக்காங்க தெரியுமா, இங்கே மீனா மாதிரி வேற யாரையும் நாங்கள் பார்த்ததே இல்லை, முத்துவுக்கும் மீனாவுக்கும் ரொம்பவே நல்ல மனசு அப்படின்னு புகழ்ந்து பேசிட்டு இருக்கும்போது அங்கே வந்த அந்த அம்மா சொல்கிறாங்க, ஏமா ரோகிணி உங்கள் அப்பா பெரிய பிஸ்னஸ் மேனாமே, மலேசியாவில் எந்த இடத்துல பிஸ்னஸ் செய்கிறாரு அப்படின்னு ஒவ்வொன்றா கேள்வி கேட்க ஆரம்பிக்க, உடனே அந்த தாத்தாவும் கேட்குறாங்க, ஆமாம்மா உங்கள் அப்பா பேர் என்ன? பிஸ்னஸ் செய்கிற எல்லாத்தையுமே எனக்கு தெரியும், அதாம்மா கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி உடனே, என்ன மீனா என் மேலே சந்தேகப்பட்டு உண்மையாகவே நான் மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்கேனா இல்லை நான் பொய் சொல்கிறேனான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இப்படி இவங்களை வச்சு கேள்வி கேட்குறீங்களா? நான் எதுக்கு இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்? என் அப்பாவுக்கு உதவி செய்ய நீங்கள் யாரு, இல்லை இவங்க தான் யாரு அப்படின்னு ரொம்ப கோபமாக பேசும்போது உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன ரோகிணி, நாங்கள் எதுக்கு உங்கள் மேலே சந்தேகப்படணும்? நாங்கள் அப்படியே சந்தேகப்பட்டாலும் நீங்கள் தான் அங்கே இருக்கிற பாஸ்போர்ட்டாக இருக்கட்டும் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஆதாரத்தெல்லாம் காமிப்பீங்கல்ல. பேசாமல் நீங்கள் முத்து மீனாவுக்கு ஆதாரத்தெல்லாம் காமிச்சிருங்க, அப்புறம் அவங்க உங்கள் மேலே சந்தேகப்பட மாட்டாங்கல்ல. ஏன் சொல்கிறேன்னா உங்கள் அப்பா பேரை சொல்ல மாட்டேங்கிறீங்க, உங்கள் குடும்ப ஃபோட்டோவை காமிக்க மாட்டேங்கிறீங்க, உங்கள் அப்பா எந்த ஊரில் இருக்காருன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்போ எங்களுக்கெல்லாம் சந்தேகம் வரதானே செய்யும். இப்படி நாங்கள் கேள்வி கேட்டால் இதில் ஏதோ தப்பு இருக்குன்ற மாதிரி திட்டுறீங்க. ஏன் நாங்கள் இப்படி பேசும்போது உங்களுக்கு கோவம் வருதா என்ன அப்படின்னு கேட்க, ஆமாங்க எனக்கு கோவம் வருது, நீங்களாம் என் மேலே சந்தேகப்படுற மாதிரி தெரியுது, அதனால தான் விஜயாத்தையும் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. முத்து இதெல்லாம் சரியே இல்லை முத்து அப்படின்னு சொல்லும்போது, பார்லம்மா இவ்வளோ பேச வேண்டிய அவசியம் இல்லை, உள்ளே போங்க, உங்கள் பாஸ்புக் கொண்டு வாங்க, உங்கள் அப்பாவோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க, உங்கள் குடும்ப ஃபோட்டோவை காமிங்க, மலேசியாவில் எங்கெல்லாம் உங்கள் அப்பா கூட போயிருக்கீங்க, இல்லை உங்கள் அப்பா எங்கே பிஸ்னஸ் செய்கிறாரு, ஏதாவது ஒரு ஆதாரத்தை காமிங்க. எதுவுமே சொல்லாமல் சமாளிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. எத்தனை மாதம்தான் நாங்களும் நீங்கள் சொல்கிற பொய்யே கேட்டுக்கிட்டு அமைதியாகவே இருக்கிறது. உண்மையாகவே எனக்கு உங்கள் மேலே சந்தேகம்தான் அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. மலேசியாவிலேருந்து வந்தவங்க இப்படி ரோஹிணி எதுவுமே பேசாமல் இருக்கிறதுனால வீட்டில் உள்ள எல்லாருமே ரோஹிணியை கேள்வி கேட்குறதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, வேண்டாம்ப்பா முத்து, எங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வர வேண்டாம், எங்களுக்கு யார் மேலேயும் சந்தேகம் இல்லை. ஏமா ரோகிணி, உனக்கு உதவி செய்யலாமே நினச்சேன், நீ ஏன் அதை விருப்பப்படலைன்னா நான் எதுக்குமா இதெல்லாம் கேட்கணும்? நாங்கள் எதையும் சந்தேகப்பட்டு கேட்கல. நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு காரணம் மீனாவும் முத்துவும் அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்காகவும் எங்கள் மேலே உள்ள பாசத்துலேயும் தான் அவங்க இங்கே எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொல்ல உடனே அண்ணாமலையும் சரி போதும் போதும் மீனா, விருந்தெல்லாம் சமைச்சிட்டு இல்லைம்மா, முதல்ல வந்தவங்களுக்கு சாப்பாடை பரிமாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உடனே முத்துவும் மீனாவும் வந்தவங்களுக்கு சாப்பாடை பரிமாறுறாங்க. ஆனால் முத்துவுக்கு ரோகிணி மேலே ரொம்ப கோவம் வருது. வந்தவங்க முன்னாடி என்ன பேச்சு பேசுகிறாங்க இந்த பார்லலாமா, தான் மேலே இருக்க தப்பு யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காக சமாளிக்கிறதுக்காகவே கோவப்படுறாங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உண்மை வெளியில் வரதான் போகுது, அன்னைக்கு இருக்கு இந்த பார்லமாவுக்கு அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு முத்து. இங்கே மலேசியாலேருந்து வந்த அந்த ரெண்டு பேருமே முத்து மீனா கிட்ட நல்லபடியாக பேசிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு உடனே விஜயா கிட்டையும் அண்ணாமலை கிட்டையும் சொல்லிட்டு வேறு வேலை இருக்குது நாங்கள் கிளம்புறோன்ட்டு கிளம்புறாங்க. இங்கே முத்துவும் அவங்க ரெண்டு பேரையுமே கூட்டிகிட்டு போய் அவங்க வீட்லேயே கொண்டு போய் விட்டுடுறாரு. இங்கே விட்டுட்டு வர வழியில் மீனா வந்து முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
ஏங்க இந்த ரோகிணி இப்படி பேசுகிறாங்க? நாம் என்னவோ அவங்க மேலே சந்தேகப்பட்டு தான் இவங்களை கூட்டிகிட்டு வந்ததா ஏன் இந்த ரோகிணி இப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ ஏதோ நல்ல மனசில் இந்த ரோகிணிக்கு உதவி செய்யணும்னு நினச்சாலும் நாம் எப்பயுமே அவங்கள அவமானப்படுத்துறதுக்கு தான் ஏதாவது செய்கிறோன்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய உண்மையை இந்த பார்லம்மா மறைக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் நம்ம 30 லட்ச ரூபாயை கண்டுபிடிச்சி அம்மா முன்னாடி நல்ல பேர் வாங்கிடக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் ஏமாந்த பணத்தை நாங்களே கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. என்ன செய்ய மீனா, எல்லாத்தையும் நம்ம சமாளித்து தான் போகணும். ஆனால் சீக்கிரமாகவே இந்த பார்லம்மா வசமாக மாட்ட தான் போகிறாங்க, பார்த்துக்கிட்டே இரேன். எல்லா நேரமும் இப்படி சமாளிக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு, நீ கவலைப்படாத, நாம் கூட்டிகிட்டு வந்தவங்களை நல்லபடியாக உபசரிச்சிட்டோம், சாப்பிட வச்சுட்டோம், நம்மளால் அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க, அது போதும் அப்படின்ற மாதிரி இங்கே முத்துவும் மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. வீட்டில் இருக்க விஜயா ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க ரோகிணி மேலே. இந்த ஸ்ருதி என்னடானா அவங்க சொந்தக்காரங்க இருக்கிற இடத்தெல்லாம் எவ்வளோ அழகாக சொல்கிறா, ஆனால் இந்த ரோஹிணி எப்போ அவங்க அப்பாவை பற்றி பேச்செடுத்தாலும் கோவப்படுறா. அவங்க சொந்தக்காரங்களை பற்றி கேட்டால் அவங்கெல்லாம் பெரிய வசதியானவங்க இல்லைன்னு சொல்லி சமாளிக்கிறா. என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு ரோஹிணி மேலே இங்கே வந்து விஜயாவுக்கு சந்தேகமும் வருது, குழப்பத்துலையும் இருக்கிறாங்க. இங்கே மீனா எப்பயும் போல பூ கொடுக்கறதுக்காக கிளம்பிடுறாங்க. தனக்கு பெரிய ஒரு சவாரி இருக்குன்னுட்டு முத்துவும் கிளம்பிடுறாரு. தன்னுடைய பார்லருக்கு போன ரோஹிணி யோசிக்கிறாங்க, வீட்டில் இருக்க முத்து மீனாவை சமாளிக்கவே முடியல, என்னை பற்றின உண்மையை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்ல நினைக்கிறாங்க. என்னைக்காவது வசமாக மாட்டிக்கிட்டேன்னா அவ்வளவுதான், அந்த வீட்டுக்கு நான் மருமகளாக இருக்கவே முடியாது. நான் வேற நிறையா பொய் சொல்லி மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்கேன், எப்போ மாட்ட போகிறேனோ தெரியல அப்படின்ற பயத்தோட நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயம் மனோஜ் ஃபோன் பண்ணி, ரோகிணி நீ சொன்ன மாதிரியே போலீஸை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த சிசிடிவி வீடியோ ஃபுட்டேஜை வாங்கியாச்சு, இந்த ஃபோட்டோவை வச்சு எப்படியாவது கதிரை கண்டுபிடிச்சிடலாம்ல அப்படின்னு சொல்ல, கவலைப்படாதீங்க, அந்த ஃபோட்டோ கிடச்சிருச்சுல, இனி சீக்கிரமாகவே 30 லட்ச ரூபா பணம் நம்ம கைக்கு வந்துடும், அந்த முத்து மீனாவெல்லாம் நீங்கள் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ரோகிணி, நீ என்ன சொன்னாலும் கேட்குறேன், எப்படியோ அந்த பணம் வந்து எனக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தால் சரிதான், ஏற்கனவே அதை சந்தோஷ் சாருக்கு வேற கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்ல, பணம் வந்த உடனே கொடுத்துடலாம் மனோஜ், இதை பற்றியே பேசிகிட்டு இருக்காத, உனக்கும் உன் அம்மாவுக்கும் என்கிட்ட இருந்து பணம் வரணும், அது மட்டும்தான் முக்கியம், மற்றபடி நான் என்ன யோசிக்கிறேன், என்ன செய்யறேன், என் மனசு எப்படி இருக்குது, என்னை பற்றிலாம் நீங்கள் யோசிக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை ரோகிணி, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, நீ பணத்தை கண்டுபிடிச்சிருவேன்னு, நீ சொன்னதை மட்டும் செய்கிற ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு மனோஜ். இங்கே பிரவுன்மணி தன்னுடைய கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, என்ன இன்னைக்கு கஸ்டமரே வரலை, அவங்களுக்காக இது எல்லாத்தையுமே வச்சுருந்தேனே, இந்த பொருள் எல்லாம் வீணாயிருமே, என்ன செய்ய, இப்போ நம்ம கடையில் ஃப்ரிட்ஜும் இல்லை அப்படின்னு பிரவுன்மணி யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த சமயம் பக்கத்து கடையிலேருந்து வந்தவரும், என்னப்பா பிரவுன்மணி, உன் கடையில் எப்பயுமே கஸ்டமர் நிறைய பேர் இருப்பாங்க, இன்னைக்கு ஒரு ஆளை கூட காணோம் அப்படின்னு கேட்கும்போது, அதான் தெரியல, நிறைய பேர் வருவாங்கன்னு காலையிலேயே வந்தேன், ஆனால் எந்த ஒரு வியாபாரமும் ஆகலை அப்படின்னு சொல்லும்போது, அப்போ இந்த பொருளெல்லாம் வீண்தானா அப்படின்னு கேட்க, அதுக்கு தான் என்ன செய்யனே தெரியலன்னு சொல்ல பக்கத்து கடைக்காரர் சொல்கிறாரு, ஏன்பா ப்ரௌன் மணி நீயும் ஒரு பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கி வச்சா இதெல்லாம் வீணாகாமல் அதில் பார்த்து வச்சுக்கலாம்ல, அப்புறம் பின்னாடி நாளைக்கு கூட நீ இதெல்லாம் எடுத்து வர கஸ்டமருக்கு கொடுத்துடலாம். ஆனால் இப்படியே நீ வந்து வச்சுருந்தனா நீ கொண்டு வந்த பொருள் எல்லாமே வீணாயிருமேன்னு சொல்ல, ஆமாம் ஃப்ரிட்ஜு வாங்கணுன்னா பணம் வேணுமே, இப்போதைக்கு என்கிட்ட 5000மோ 6000மோ தான் இருக்குது, அதை வச்சு எப்படி பெரிய ஃப்ரிட்ஜு வாங்குறதுன்னு கேட்க, அதான்ப்பா இங்கே பக்கத்தில் ஒரு பெரிய கடை திறந்துருக்காங்களே, அங்கே நீ முதல்ல இருக்கிற பணத்தை கொடுத்து மாதம் மாதம் இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கொடுத்துட்றேன்னு நீ ஃப்ரிட்ஜை கேட்டால் தந்துடுவாங்கப்பா. வேணும்னா நான் கூட அங்கே தான் என் வீட்டுக்கு ஃப்ரிட்ஜெல்லாம் வாங்கினேன், நீங்கள் வேணும்னா என் கூட வாங்கலை, அந்த கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நல்ல ஃப்ரிட்ஜாக பார்த்து உன் கடைக்காக வாங்கிட்டு வருவோம். ஏன்னா கஸ்டமர் வராமல் நீ இப்படி இந்த பொருளெல்லாம் வீணாச்சுன்னா உனக்கும் கஷ்டமாயிரும்ல அப்படின்னு சொல்ல, இங்கே வந்து இவர் சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது, நம்ம ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினா நல்லது தான் அப்படின்னு முடிவெடுக்கிற ப்ரௌன் மணி, சரி நீங்களும் என் கூட வாங்கலேன், நான் முன்ன பின்ன வீட்டுக்குன்னு இதெல்லாம் வாங்கினதே இல்லை, இருக்கிறத வச்சு நான் சமாளிச்சிட்ருக்கேன், ஆனால் கடைக்குன்னு இப்போ புதுசாக ஃப்ரிட்ஜு வாங்க போகிறேன் அப்படின்னு அந்த ஆளையும் கூட்டிகிட்டு ஒரு பெரிய கடையில் போய் ஃப்ரிட்ஜு வாங்கணும்னு முடிவெடுத்த ப்ரௌன் மணி இங்கே மனோஜோட கடைக்கே வராரு. அது மனோஜோட கடைன்னும் தெரியாமல் அங்கே அண்ணாமலையும் மனோஜும் இருக்கிறாங்கன்றது கூட தெரியாமல் அந்த ஆளை கூட ப்ரௌன் மணி அந்த கடைக்கு வராரு. வீட்டில் இருக்க அண்ணாமலை இங்கே மனோஜோட கடைக்கு கிளம்பிட்டு, முத்து நீ போகிற வழியில் அப்படியே மனோஜோட கடையில் என்னை இறக்கி விட்டுரு, ஏன்னா ஆட்டோ வர சொன்னேன் இன்னும் வர காணும், ரொம்ப நேரமாகுது அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மனோஜும் ஆமாப்பா நானும் வரேன், அவனை அப்படியே காரில் என்னை கூட்டிகிட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ ஸ்டாஃபாக வேலை பார்க்குறவன் நடந்து உன் கடைக்கு வா, அப்பா ஓனர், நான் கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அது மட்டும் இல்லாமல் நீ தான் காரெல்லாம் வாங்கி வச்சுருந்தல்ல, ரோகிணியும் நீயும் சேர்ந்து காரெல்லாம் வாங்குனீங்க, ஓனராக இருக்கிற நாங்கள் காரில் தான் போவோம், எங்கள் சொந்த காரில் தான் ஏறுவோன்னு கோயிலுக்கு போகும்போது பாட்டி ஊருக்கு போகும்போது கூட என் காரில் நீ ஏற மாட்டியே, அப்புறம் என்ன இப்போ புதுசாக என் காரில் வரேன்னு சொல்கிற, வேணும்னா நடந்து வா, ஸ்டாஃபாக வேலை பார்க்கும்போது நீ காரில் போய் இறங்குறதா, எங்கள் அப்பாவுக்கு சமமாக நீ எல்லாம் காரில் வரலாமா, எங்கள் அப்பா ஓனர், இப்போ நானே எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போகிறேன், வேணும்னா நடந்து வா, இல்லைன்னு வை ஆட்டோ பிடிச்சி வா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை கடைக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு முத்து. முத்து இப்படி பேசுறதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே கண் கலங்கி போய் நிற்கிற மனோஜை பார்த்துட்டு விஜயா சொல்கிறாங்க, மனோஜ் கவலைப்படாத மனோஜ், உன் வாழ்க்கையிலையும் எல்லாமே நல்லதாக நடக்கும், அந்த முத்து பேசுறதெல்லாம் பார்த்தியா, சீக்கிரமாக பணம் கிடச்சிச்சின்னு வையேன், முதல்ல அந்த பணத்தை உன் அப்பா கிட்ட கொடுத்துரு, அதுக்கப்புறமா நீ ஏதாவது பெருசாக லாபம் எடுத்து அந்த பணத்தை சந்தோஷ் சார்கிட்ட கொடுக்கலாம், நீ மட்டும் பணத்தை கொடுக்கலன்னு வையி, இந்த முத்து மீனான்னு ரவி ஸ்ருதின்னு யாருமே உன்னையும் ரோகிணியவும் கொஞ்சம் கூட மதிக்க மாட்டாங்க, உங்களால் நானும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது, நீயும் கடைக்கு போப்பா அப்படின்னு சொல்ல, இதுக்கு இந்த முத்துவால் எனக்கு கடைக்கு போகவே பிடிக்கலமா அப்படின்னு சொல்லும்போது, அப்படிலாம் சொல்லக்கூடாது, இன்னும் கொஞ்ச நாள் தான், பணம் மட்டும் கிடச்சிருச்சுன்னா அப்புறம் உங்கள் அப்பாவை உன் கடை பக்கம் வரக்கூட விட மாட்டேன், நீ தான் அந்த கடைக்கு ஓனராக நிரந்தரமாக இருக்க போகிற, அப்போ இந்த முத்துலாம் என்ன பேசுகிறான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு கண் கலங்கி நிற்கிற மனோஜுக்கு எப்பயும் போல் சப்போர்ட் பண்ணி ஒரு வழியாக அங்கே கடைக்கு அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா.
இங்கே கடைக்கு போன பிரவுன் மணியும் அது மனோஜோட கடைன்னு தெரியாமல் அண்ணாமலையும் முத்துவும் அங்கே வரப்போகிறாங்கன்னு கூட தெரிஞ்சுக்காம ஒவ்வொரு ஃப்ரிட்ஜையாக எடுத்து பார்க்குறாரு. அங்கே இருக்க ஸ்டாஃப் கிட்ட இதெல்லாம் எப்படிப்பா புது மாடல் தானா அப்படின்னு விசாரிக்கிறாரு. ஆமாங்க, இதெல்லாம் புது மாடல் தான், உங்களுக்கு எப்படி தேவைப்படுது அப்படின்னு அங்கே இருக்க ஸ்டாஃபும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் முத்துவும் அண்ணாமலையும் அங்கே கடைக்குள்ளே வர ஓனர் வந்துட்டாங்க, நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிறீங்களா அப்படின்னு அங்கே இருக்க ஸ்டாஃப் சொல்லவும், இல்லைப்பா நல்ல மாடலாக முதல்ல பார்த்துக்குறோம், பிடிச்சிருந்தா மட்டும் அவங்கக்கிட்ட போய் பேசுகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு பிரவுன் மணி ஒரு ஓரமாக நின்று அவருக்கு தேவையான ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்துட்ருக்க முத்து வந்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு, அப்பா நீங்கள் கடையை நல்லா பார்த்துக்கோங்க, இன்னும் அந்த மனோஜ் எப்போ வருவான் எப்படி வருவான்னு தெரியல, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லைப்பா, இதே அவன் ஓனராக இருக்கும்போது ரோகிணியை கூட்டிகிட்டு சீக்கிரமாகவே வந்துடுவான், நீங்கள் என்னைக்கு கடையோட ஓனர் ஆனீங்களோ கடையை கண்டுக்க மாட்டேங்கிறான்ப்பா, போகிற போக்கில் நானும் ரவியும் சீக்கிரமாகவே நீங்கள் வீட்டில் இருங்கன்னு இந்த பொறுப்பெல்லாம் எடுத்துக்கிட்டாதான் அவனுக்கு தெரியும் போல் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பார்ப்போம், அவன் முதல்ல பணத்தை கொடுத்தா அவன் கடையை அவன்கிட்ட கொடுத்துட வேண்டியதான், எத்தனை நாளைக்கு தான் நான் இங்கே வந்துட்டு வந்துட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த சமயம் இந்த ஃப்ரிட்ஜ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு பிரவுன் மணி, சரி இது எவ்வளோன்னு கேட்டுட்டு இந்த ஃப்ரிட்ஜையே வாங்கிக்கலாம்ப்பா அப்படின்னு கூட வந்த ஆளுகிட்ட சொல்ல, சரி ஓனரை போய் பார்ப்போம் அப்படின்னுட்டு இங்கே பிரவுன் மணி கிளம்பி போகிறாரு. இங்கே பிரவுன் மணியும் கூட வந்த ஆளுகிட்ட பேசிக்கிட்டே போக, இவ்வளோதான் பணம் இருக்குது, என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல அப்படின்னுட்டு அங்கே போகும்போது அண்ணாமலையும் முத்துவும் நின்று பேசிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே போன பிரவுன் மணியும் சார் வணக்கம் சார் அப்படின்னு சொல்ல, முத்துவும் அண்ணாமலையும் பிரவுன் மணியை பார்த்த உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க. மலேசியா மாமாவாச்சே அப்படின்னு சொல்லி பார்க்க, இங்கே அண்ணாமலை முத்து நிற்கிறத பார்க்காமையே இவர் இவங்க தான் ஓனர்னு கூட தெரிஞ்சுக்காம அங்கே போயிட்டு பிரவுன் மணி பேசிடுறாரு. இங்கே பிரவுன் மணியை பார்த்துட்டு இங்கே அண்ணாமலை சம்மந்தி நீங்களா அப்படின்னு கேட்க, பிரவுன் மணி நீங்கள் எப்படி இங்கே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு முத்துவும் இது மனோஜோட கடை தான், எங்கள் அப்பா தான் ஓனராக இருக்காரு, நீங்கள் மலேசியா மாமாவா, நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க, ரோகிணியவும் மனோஜையும் பார்க்க வந்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அங்கே அந்த பிரவுன்மணி கூட போனவர் சொல்கிறாரு, தம்பி என்ன பேசுகிறீங்க, இவர் நம்ம பக்கத்து ஒரு பிரவுன்மணி, இவருக்குன்னு கடை இருக்கே, அவர் இங்கே ஃப்ரிட்ஜ் வாங்க வந்திருக்காரு, நீங்கள் வேற யாரையோ நினச்சிக்கிட்டு இவரை பேசிகிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு சொல்ல அண்ணாமலை சொல்கிறாரு, சம்மந்தி எங்களெல்லாம் உங்களுக்கு தெரியுதா, நீங்கள் ரோகிணியோட மலேசியா மாமா தானே, இங்கே கடைக்கு ரோகிணி மனோஜை பார்க்க வந்திருப்பீங்கன்னு நினச்சா நீங்கள் பக்கத்து ஊரில் கடை வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்க பிரவுன்மணிக்கு என்ன சொல்லனே தெரியல. இன்னும் அதிகமாக ரோஹிணிக்காக சப்போர்ட் பண்ணி நம்ம பொய் சொல்லிகிட்டு இருந்தா நம்ம வேற கடை வச்சுருக்கோன்னு தெரிஞ்சிருச்சு, முத்து தம்பியும் இப்போ பார்த்துட்டாரு, வசமாக மாட்டிப்போம், அதனால் இனியும் உண்மையை மறைச்சி ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதனால் உண்மையை சொல்லிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு, முத்து தம்பி உங்களெல்லாம் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது, நான் பக்கத்து ஊரில் கடை வச்சுருக்கேன், என் பேர் பிரவுன்மணி, நான் மலேசியாவிலேருந்துலாம் வரல, மலேசியா மாமாவும் இல்லை, ரோகிணிக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ரோகிணி பாப்பா என்கிட்ட உதவி கேட்டு வந்தாங்க, அவங்களுக்கு உதவி செய்யவும் அவங்க கொடுத்த பணத்துக்காகவும் தான் நான் நடிக்க வந்தேன், அது மட்டும் இல்லாமல் நான் மலேசியா மாமான்னு உங்களெல்லாம் நம்ப வச்சதுக்கு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ரோகிணி செஞ்ச எல்லாத்தையுமே அண்ணாமலை முன்னாடியும் இங்கே வந்து முத்து முன்னாடியும் உண்மையை சொல்லிடுறாரு பிரவுன்மணி. பிரவுன்மணி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. இங்கே இப்படி வந்து மாட்டிப்பேன்னு நான் நினைக்கல. ஏற்கனவே ரோகிணி பாப்பா யார் கண்ணிலையும் படக்கூடாதுன்னு சொன்னாங்களே, இங்கே என்ன செய்யறது? இவங்க உரிமையாக என்னை சம்மந்தின்னு கூப்பிடும்போது உண்மையை சொல்லாமல் மறுபடியும் பொய் சொல்லி ஏமாற்ற மனசு வரலையே அப்படின்றதால தானே நான் உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்னு முத்துவை பார்த்து எல்லாத்தையும் உண்மையை சொல்லிடுறாரு. அந்த சமயம் மனோஜும் அங்கே வந்துட இங்கே மனோஜ் கேட்குறாரு, என்ன முத்து கிளம்பல நீ, உனக்கு மட்டும் சவாரியே இருக்காதே அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு உங்கள் சம்மந்தி உங்கள் மாமனார்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்ல, மலேசியாலேருந்து வந்திருக்காங்களா, ரோஹிணியோட மாமாவா அப்படின்னு ரொம்பவே ஆர்வமாக கேட்குறாரு மனோஜ். உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, இவர் ஒன்றும் சம்மந்தியும் இல்லை, மலேசியா மாமாவும் கிடையாது, ரோகிணி போய் சொல்லி ஏமாத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிரவுன்மணி சொன்ன எல்லாத்தையுமே மனோஜ் கிட்ட சொல்ல மனோஜும் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. உடனே மனோஜ் பிரவுன்மணியை பார்த்து, அப்போ என் ஒய்ஃப் ரோகிணி மலேசியாலேருந்து வரலையா? அவங்க அப்பா பெரிய பணக்காரங்க இல்லையா? அப்போ ரோகிணி மொத்தத்தில் பணக்கார வீட்டு பொண்ணே இல்லையா அப்படின்னு ரொம்ப சோகமாக கேட்க உடனே பிரவுன்மணி சொல்கிறாரு, இந்த ரோகிணி பாப்பா இன்னும் உங்ககிட்டலாம் உண்மையை சொல்லாமல் ஏமாத்திட்டு இருக்காங்க. அவங்க ஒன்றும் பணக்கார குடும்பத்திலேருந்து வரலை, அவங்களே இப்படி தான் என்னை இப்படி நடிக்க சொல்லி உங்களை ஏமாற்ற சொல்லி பணம் கொடுத்தாங்க தம்பி. என்னன்னு சொல்கிறது, நானே இப்போ உண்மையை சொல்ல வேண்டிய ஒரு நிலமையில வந்துட்டேன். முத்துவும் மீனாவும் என்னை பாத்திரக்கூடாதுன்னு என்னை வந்து கடைக்கு கூட போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனாலும் எனக்கு கடையை வந்து நடத்தினாதானப்பா ஏதாவது வருமானம் வரும் அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்ல அண்ணாமலைக்கு ரோகிணி மேலே ரொம்ப கோவம் வருது. அதை விட விஜயா மேலே அதிகமாக கோவம் வருது. இந்த விஜயா ரோஹிணியை பற்றி ஒழுங்காக விசாரிக்காம இந்த ரோஹிணி சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு ரோஹிணியை தலையில் தூக்கி வச்சு ஆட போய் தான் இப்படி ரோஹிணி ஒவ்வொருத்தரையும் ஏமாற்றிக்கிட்டு குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்கா. எனக்கு சும்மா விடக்கூடாது. முத்து முதல்ல நீ வா, வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்கே உடனே முத்துவும், அப்பா இந்த பார்லமாவை சும்மா விடக்கூடாதுப்பா, மலேசியாலேருந்து வந்தவங்க முன்னாடி நம்ம இவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னதுக்கு என்ன பேச்சு பேசுனாங்க பார்லம்மா, பார்த்தீங்களா, அவங்க பணக்காரங்களும் கிடையாது, மலேசியாவிலேருந்து வரலப்பா அப்படின்னு சொல்ல அண்ணாமலையும் முத்துவும் ரொம்பவே கோவமாக மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இங்கே மனோஜ் வந்து என்ன செய்யன்னு தெரியலையே, ரோஹிணி இப்படி ஏமாத்திட்டாளே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. பிரவுன்மணி சொன்ன உண்மையால் வீட்டுக்கு வந்த அண்ணாமலை விஜயா கிட்ட சொல்கிறாங்க, எங்கே உன் மருமக, கூப்பிட அவளை அப்படின்னு சொல்ல, என்னங்க ஓ மருமகன்னு சொல்கிறீங்க, நம்ம மருமகன்னு சொல்லுங்க, மலேசியாவிலேருந்து பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி மனோஜுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன், நீங்கள் என்னங்க எப்போ பார்த்தாலும் முத்து மாதிரியே ரோஹிணியை மேலே சந்தேகப்பட்டு இப்படிலாம் பேசுகிறீங்கன்னு கேட்க, வாயை மூடு, முதல்ல ஒன்றை சொல்லணும், இனி ஏதாவது ரோஹிணியை பற்றி பேசின என் முன்னாடி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, ஏன் முத்து இவ்வளோ கோவமாக வந்திருக்காரு, மறுபடியும் ஏதாவது ரோஹிணியை பற்றியும் மனோஜை பற்றியும் உங்கள் அப்பா கிட்ட தப்பு தப்பாக சொல்லி கொடுத்தியா அப்படின்னு விஜயா கோவப்படும் போது அண்ணாமலை விஜயாவை பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. யாரும் யாரையும் தப்பாக சொன்னால் நான் உடனே நம்பிட மாட்டேன், நான் எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கேன், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஓ மலேசியா சம்மந்தி மனோஜோட கடைக்கே ஃப்ரிட்ஜு வாங்க வந்தார், அவர் யாருன்னு சொல்லட்டுமா? பக்கத்து ஊரில் இருக்க பிரவுன் மணி கடை வச்சு நடத்துகிறாரு. கிட்டத்தட்ட 35 வருஷமாக அந்த ஊரில் தான் கடை வச்சு நடத்துகிறாராம். அவர் வந்து எல்லா பொருளையும் ரொம்ப தெளிவாகவும் தரமாகவும் தருவாராம். அவரை நடிக்க கூட்டிகிட்டு வந்து நம்ம குடும்பத்தையே ஏமாத்திருக்கா இந்த ரோகிணி. ரோகிணி மேலே உள்ள நம்பிக்கையில என்னையும் எதிர்த்து பேசுறியா அப்படின்னு விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. நீ வேணா ரோஹிணியை நம்பலாம், கூப்பிடு அந்த ரோஹிணியை அப்படின்னு அண்ணாமலை சொல்லும்போது ரோஹிணி உடனே அங்கே வந்து ரூம்லேருந்து வந்துட்டு என்ன அங்கிள் ஆச்சு, ஏன் கோவப்படுறீங்க அப்படின்னு கேட்க, கோவப்படாமல் என்னம்மா செய்யறது, எங்கள் எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்தினியே, ஊருக்கு கூட்டிகிட்டு வந்தியே மலேசியா மாமான்னு ஒரு ஆளை, அவர் உண்மையாகவே உன் மாமாவா? ஏம்மா பொய் சொல்லி ஏமாத்தினேன்? அவர் பக்கத்து ஊரில் இருக்க பிரவுன் மணி தானே, அவர் என்ன கடை வச்சிருக்காரு, என்ன செய்கிறாரு அப்படின்ற எல்லா உண்மையவும் இங்கே மனோஜோட கடையில் வந்து எங்கள் முன்னாடியெல்லாம் சொல்லிட்டாரு. இப்படி பொய் சொல்லி ஏமாத்த உனக்கு அசிங்கமாக இல்லை? நீ பணக்கார வீட்டு பொண்ணாக இருக்கணும்னு நான் ஆசைப்படலை, இந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல மருமகளாக இருக்கணும்னு தான் நினச்சேன். உன் அத்தையும் உன் வீட்டுக்காரர் மனோஜும் தான் பணத்து மேலே உள்ள ஆசையில் உன்னை பற்றி விசாரிக்காமல் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதுக்குன்னு நீ ஏமாத்திக்கிட்டே இருப்பியா? இப்படிலாம் செய்ய உனக்கு எப்படிம்மா இவ்வளோ தைரியம் வந்தது அப்படின்னு கேட்க உடனே முத்துவும் ரொம்ப கோபமாக திட்டுறாரு. நான் தான் சொன்னேன்னு இந்த பார்லம்மாவை நம்பாதீங்க நம்பாதீங்கன்னுட்டு, இப்போ பார்த்தீங்களா இவங்க மலேசியாவும் இல்லை, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை, எல்லா உண்மையும் வெளியில் வந்துருச்சு. மலேசியா மாமாவே வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ அதனால தான் அப்பா கோவத்தில் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு கேள்வி கேட்குறாரு. என்ன மலேசியாவிலேருந்து வந்த உங்கள் மாமா உண்மைன்னு மறுபடியும் பொய் சொல்ல போகிறீங்களா? என்ன பார்லலம்மா அமைதியாக தலை குனிஞ்சு அழுதுகிட்டு நிற்கிறீங்க, பதில் பேச முடியலையா? உண்மையெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நினச்சிங்க, ஆனால் இன்னைக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. எதுக்காக என் குடும்பத்தை ஏமாத்துனீங்க அப்படின்னு கேட்க அண்ணாமலை விஜயா கிட்ட சொல்கிறாங்க, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தான். பணம் தான் முக்கியம், பணம் தான் வேணும், பணம் பணம்னு நினச்சிட்டு இருந்த நீ இப்படி உன் பையன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டியே, நீ எப்படி ஒரு நல்ல அம்மாவாக இருக்க முடியும்? இங்கே இருக்கிற மருமக 3 பேத்துக்குமே நீ ஒரு நல்ல மாமியாராக இல்லை, இங்கே முத்துவுக்கு ஒரு நல்ல அம்மாவா இல்லை. சொல்லப்போனால் இந்த வீட்டுக்கு நீ தேவையில்லாத ஒரு ஆள் தான். எனக்கு என்கிட்டையும் ஒரு நல்ல மனைவியாக நீ நடந்துக்கிட்டதும் கிடையாது. நீ நினச்சதை மட்டும்தான் நடக்கணும், நீ சொன்னதை மட்டும்தான் நாங்கள் எல்லாரும் கேட்கணும்னு நினச்சல. இப்போ பாரு, நீ எல்லாம் அந்த வீட்டில் இருக்காத விஜயா, உன்னால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. போதும் போதும், நீ செஞ்ச எல்லா வேலையும் போதும், முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு விஜயாவை திட்டுறாரு. உடனே ரோஹிணியும் என்ன அங்கிள் இப்படி ஒரு முடிவெடுத்துட்டீங்கன்னு கேட்க, உன்னையும் தாமா ரோஹிணி, நீ பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டே இருந்தா உன்னை மன்னிச்சுக்கிட்டே இருப்பேன்னு நினைக்கிறியா? நீயும் உங்கள் அத்தை மாதிரி தான். உங்கள் அத்தையை கூட்டிகிட்டு 2 பேரும் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. நீங்கள் 2 பேரும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. சீக்கிரமாகவே மனோஜும் உங்களை தேடி வந்துடுவான். இந்த வீட்டில் முத்து, மீனா, ரவி, ஸ்ருதின்னு நாங்கள் சந்தோஷமாக இருந்துக்கிறோம். பொய் சொல்லி எங்களெல்லாம் ஏமாத்திட்டு இருந்த நீங்கள் இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. விஜயா, உன்னால தானே ரோஹிணி ஒவ்வொன்றா எங்களை ஏமாற்ற ஆரம்பிச்சா, முதல்ல நீ தான் இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிடுறாரு அண்ணாமலை. உடனே இங்கே முத்துவும் சரியாக சொன்னீங்கப்பா, நீங்கள் எடுத்த முடிவு ரொம்ப சரியான முடிவு. என்னைக்கு இந்த மனோஜ் உங்களை ஏமாத்தினானோ, அந்த ஜீவா கிட்ட இருந்து வாங்கின பணத்தையும் தராமல் இந்த பார்லலம்மா கூட சேர்ந்துக்கிட்டு நடிச்சானோ ஏமாத்தினானோ அப்போவே இவங்க ரெண்டு பேரையும் அனுப்பியிருக்கணும் வெளியில். ஆனால் இன்னும் இவங்க இருந்தாங்கன்னா சரிப்பட்டு வராது. பார்லலம்மா நீங்கள் வீட்டை விட்டு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு பார்லலம்மா அப்படின்னு சொல்ல உடனே விஜயா அழுதுகிட்டே அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, நான் என்னங்க தப்பு பண்ணேன்? இந்த ரோஹிணி தானங்க என்னையும் நம்ப வச்சு ஏமாத்திட்டா. இவன் நல்லா பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தா மனோஜுக்கு நல்லா இருக்குமே, இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்வாங்கன்னு நினச்சி கல்யாணம் பண்ணேன். ஆனால் இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் இந்த ரோகிணியை சும்மா விட மாட்டேன். பாத்தியா ரோகிணி, உன்னால் என்ன என் வீட்டுக்காரர் வெளியில் போக சொல்கிறாரு, இப்போ உனக்கு சந்தோஷமா? ஏன் என்னை ஏமாத்துன, ஏன் என் குடும்பத்தையே ஏமாத்துன, என் பையன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டியே அப்படின்னு விஜயா கோவத்தில் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு ரோஹிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, போதும் போதும், ரோகிணியை நீ வந்து இப்படி அவமானப்படுத்துறதுக்கு முன்னாடி நீ செஞ்ச தப்பை முதல்ல நினச்சிப்பாரு. நீ பணத்துக்கு மேலே ஆசைப்பட்ட, அதனால தான் மனோஜுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. வெளியில் போ விஜயா, ரோஹிணியவும் கூட்டிகிட்டு நீ வெளியில் போயே ஆகணும் அப்படின்னு அண்ணாமலை தன்னுடைய முடிவை சொல்ல வேற வழி இல்லாமல் விஜயாவும் ரோகிணியும் தலை குனிஞ்சு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாங்களே, அப்படி நம்ம வீட்டை விட்டு வெளியில் போனால் இன்னும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாயிருமே அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா.